திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி ஒன்றியத்தில் Kavalchery ஊராட்சியில் 6 வார்டுகள் உள்ளன. சென்னை பெருநகர வளர்ச்சி குழும எல்லையில் இந்த ஊராட்சி இருந்தும் ஒரு பூங்காவும் இல்லை. பூங்காவுக்காக நிலம் ஒதுக்கப்பட்டிருந்த போதிலும் ஊராட்சி நிர்வாகம் போதிய நிதி இல்லை என கூறி பூங்கா அமைத்து தரவில்லை. Kavalchery ஊராட்சியில் 3000 பேர் வசிக்கின்றனர். இங்கு ஒரு பூங்கா இல்லாதது பெருங்குறையாக இருந்தது. இரண்டாவது வார்டு சுயேட்சை கவுன்சிலர் Suseela sureshbabu சொந்த செலவில் பூங்கா அமைத்து கொடுத்து Kavalchery மக்களின் ஏக்கத்தை தீர்த்துள்ளார். விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி உபகரணங்கள், நடைபயிற்சிக்கு பாதை, டென்னிஸ், இறகு பந்து, வாலிபால் விளையாட தனித்தனி இடவசதி என 5 லட்சம் ரூபாயை செலவழித்து அரசு நிலத்தில் அழகிய பூங்காவை அமைத்து கொடுத்தார் கவுன்சிலர் Suseela. இன்று பூங்காவை சிறுவர்களுடன் சேர்ந்து Suseela திறந்து வைத்தார். ஊர் மக்கள் முகத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடுகிறது.